உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கடவுளை நம்பாதவங்களும் இருக்காங்க.
ம்.
நம்புறவங்க கூட வந்து சிம்பிளாவே பூஜை பண்ணலாமே, ஏன் இவ்வளோ ஆடம்பரம் ஏன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
ம்.
கடவுளை வழிபாடு செய்யறது அவங்கவுங்க மனசை பொறுத்தது.
ம்.
அவங்கவுங்களுக்கு எப்படி வழிபட்டா அவங்களுக்கு நிம்மதி கொடுக்குதோ அந்த மாதிரி அவங்க வழிபடலாம்.
இஷ்ட தெய்வங்களோ இல்ல குலதெய்வமோ இந்த மாதிரியான படங்கள் இருந்தா மட்டுமே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
நான் வந்து படங்கள் வாங்கி வைக்க முடியாதுங்கிறதுனால சின்ன சின்ன குட்டி குட்டியா விக்கிரகங்கள் வாங்கி வைப்பேன்.
ம்.
தினமும் நம்ம வந்து அபிஷேகம் அது இதுன்னு செய்ய தேவையில்லை.
ம். நீங்க வாராகி அம்மனுடைய சிலையும் வந்து வச்சிருக்கீங்க. சாந்தமான வழிபாட்டு முறை தான் ஃபாலோ பண்றீங்களா? இல்ல அவங்களுக்குன்னு செப்பரேட்டான வழிபாட்டு முறை வந்து ஃபாலோ பண்றீங்களா?
உக்ரமான கூட கடவுளெல்லாம் வந்து வீட்டில் வச்சு வழிபடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக தோணுது, அவங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குதுன்னா அவங்க வழிபடலாம்.
ம்.
இருபது வருஷமா நான் வந்து லட்சுமி தாயாரை வீட்டில் வழிபட்டுட்டு இருக்கேன்.
ஓகே.
எங்க வீட்டில் இருக்கிற லட்சுமி தாயாரோட படம் தினமும் என்கிட்ட பேசுவாங்க. ஏதோ ஒரு கான்வர்சேஷன் நடக்கிற மாதிரியே இருக்கும் எனக்கு.
ம்.
அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
சாந்தமா ஒரு கோவில் மாதிரி ஒரு அமைப்பு வந்து என்னோட வீடு இருக்கணும் அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் பண்ணுங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அந்த மாதிரி பார்க்க போனா நீங்க வீட்டில் விளக்கேற்ற போனா ஃபர்ஸ்ட் சொல்றது நெய் விளக்கு ஏத்துங்க.
ம்.
நெய் விளக்கு ஏற்றி வச்சீங்கனாலே அந்த எல்லா எந்தெந்த தோஷங்கள் இருந்தா கூட அது எல்லாமே விலகும்னு சொல்லுவாங்க.
ஆ. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா SIVakami Nilaya. ஸோ இந்த யூடியூப் சேனலில் நிறைய ஆன்மீகம் ரீதியான நிறைய பதிவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனுடைய ஃபவுண்டர் சிவகாமி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஆன்மீகம் ரீதியான நிறைய தகவல்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்ட SIVakami Nilaya இந்த ஒரு சேனல், இப்போ பொதுவாக வந்து பெண்கள் அப்படின்னாலே வீட்டில் பூஜைகள் பண்ணுறது வந்து ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா பார்க்குறாங்க.
ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது சில சந்தேகங்களை நம்ம சில விஷயங்கள் யூடியூப் மூலயமா தெரிஞ்சுப்போம். ஸோ அப்படி நீங்கள் அந்த மாதிரி நிறைய பெண்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் வந்து ஆன்மீக ரீதியாக கொடுத்துட்ருக்கீங்க. இந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு எப்போ தோணுச்சு?
எனக்கு வந்து நான் திருமணமாகி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து நான் வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. அந்த மாதிரி ஒரு நார்மலான ஒரு பூஜை தான் வீட்டில் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
ஆனால் கஷ்டங்கள் நிறையா இருந்தது குடும்பத்தில்.
ம்.
அந்த ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை கும்பிட ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு தான் எனக்கு வந்து தெய்வ நம்பிக்கைங்கிறது ஜாஸ்தியாச்சு எனக்கு.
ஓகே.
அ ஒவ்வொரு விஷயத்துக்குமே எனக்கு வந்து நான் நம்பி வழிபட்ட ஒவ்வொரு விஷயத்துக்குமே எனக்கு வந்து பலன் வந்து அ நிச்சயமா கிடைச்சது. அதனாலேயே எனக்கு வந்து அந்த நம்பிக்கை எனக்கு ஒவ்வொரு நாளுக்கும் வந்து ஜாஸ்தி தான் ஆச்சே தவிர கம்மியாகவே இல்ல.
ஓகே. ஸோ நம்ம
அந்த மாதிரி வந்தது தான். அது வந்து எல்லாருக்குமே இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இப்ப புதுசா கல்யாணம் ஆகி வர்றவங்களுக்கு கூட இந்த விஷயம்லாம் டவுட்ஸ் இருக்கும் நெறைய இதுல.
ம். ம்.
ஸோ இவங்களுக்கு எல்லாரும் அ எனக்கு தெரிஞ்சது நான் கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் அ சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, இத வந்து இப்போ வந்து அ சோஷியல் மீடியா வச்சு தான் சொல்ல முடியும்.
ஓகே.
இந்த ஒரு ஹெல்ப்பால தான் செய்ய முடியும்.
ம்.
அதனால சரி நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்னு பண்ணேன். ஆனா பண்ணும்போது நான் இந்த ஒரு அ ஐடியால பண்ணல, தாட்ல பண்ணல.
ஓகே.
ஆனா அதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணது வேற ஒரு விஷயம். ஆனா எனக்கு இந்த ஆன்மீகத்தில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ம்.
சரி இது வந்து நான் வந்து நம்ம வந்து இந்த சேனல்ல போடலாம். அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால, அது அப்படியே அப்படியே டே பை டே அ ஸ்டார்ட் ஆயிட்டே போனது. அ கொஞ்சம் கொஞ்சமா வந்து எல்லாரும் விரும்ப ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் என்னோட சேனல் வந்தது.
ஓகே. ஸோ பொதுவாக இப்போ நம்ம ஆன்மீக ரீதியாக ஏதாவது ஒரு கதைகள் சொல்கிறோம், இல்லை ஏதாவது வரலாறுகள் நம்ம சொல்கிறோம் அப்படின்னாலே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக வரும்.
ஆமா.
இல்லை இது இப்படி கிடையாது, இந்த மாதிரி தான் பண்ணணும், நீங்கள் வழிபாட்டு முறையை மாற்றாதீங்க, இல்லை தவறாக சொல்லாதீங்க, கருத்துக்களை வந்து தவறாக பரப்பாதீங்க இப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து பொதுவாக நிறையா வரும். ஸோ உங்களுக்கு ஆரம்பத்தில் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வருதா, இல்லை இப்போவும் வந்துட்டு இருக்கா?
எனக்கு ஆரம்பத்துலலாம் எதுவுமே வந்ததில்ல.
ம்.
இப்போ ரீசென்ட் டேஸா கொஞ்சம் வந்து வீடியோஸ் எல்லாம் வைரல் ஆக ஆக கடவுள நம்பாதவங்களும் இருக்காங்க.
ம்.
நம்புறவங்க கூட வந்து சிம்பிளாவே பூஜை பண்ணலாமே, ஏன் இவ்ளோ ஆடம்பரம் ஏன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
ம்.
கடவுள வழிபாடு செய்றது அவங்கவங்க மனச பொறுத்தது.
ம்.
அவங்கவங்களுக்கு எப்படி வழிபட்டா அவங்களுக்கு நிம்மதி குடுக்குதோ, அந்த மாதிரி அவங்க வழிபடலாம். அதனால இதுல வந்து யா யாரையுமே வந்து வழிபடுற முறை தப்புன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அவங்கவங்க இஷ்டத்துக்கு அவங்கவங்க வழிபடலாம் அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
ஓகே. ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஒவ்வொரு வீடியோவிலையும் நிறைய அம்மன் பற்றி, varahi amman பற்றி, மகாலட்சுமி அம்மன் பற்றி, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய சொல்கிறீங்க. உங்களுடைய பூஜை அறையிலும் கிட்டத்தட்ட நிறைய சாமி படங்கள் வந்து வச்சுருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பொதுவாக நாங்கள் கேள்விப்பட்ட விஷயங்கள், பூஜை அறையில் அதிகமான சாமி படங்கள் தேவையில்லை, நமக்கு தேவையான இஷ்ட தெய்வங்களோ இல்லை குலதெய்வமோ இந்த மாதிரியான படங்கள் இருந்தால் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? நீங்கள் அவ்வளோ சாமி படங்கள் வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
எங்க வீட்ல கூட வந்து ரொம்ப அதிகமா இருக்காது. படங்கள்ன்னு சொல்லப்போனா லிமிட்டடா தான் இருக்கும்.
ம்.
நான் வந்து படங்கள் வாங்கி வைக்க முடியாதுங்கிறதுனால, சின்ன சின்ன குட்டி குட்டியா விக்கிரகங்கள் வாங்கி வைப்பேன்.
ம்.
அந்த விக்கிரகமும் கூட வந்து பெருசா இருக்காது.
ம்.
எனக்கு நான் வந்து ஏன்னா டெய்லியும் நான் வந்து அந்த அதுக்கு செய்யற கரெக்ட்டான ஒரு ப்ரொசீஜர் எல்லாம் என்னால செய்ய முடியாது. ஏன்னா நானும் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், வீட்ல இருக்கிற வேலை எல்லாமே பார்த்துட்டு, கொஞ்சம் க டைம் தான் எனக்கு கிடைக்கும். அந்த டைம்ல நான் வந்து பயபக்தியோட பூஜை செய்வேன். அந்த அளவுக்கு எனக்கு தேவைப்பட்டனால நான் சின்ன சின்ன விக்கிரகம் வச்சிருக்கேன்.
ஓகே.
அந்த சின்ன விக்கிரகம் வைக்கும்போது நமக்கு என்னன்னா, அதுக்கு தினமும் நம்ம வந்து அபிஷேகம் அது இதுன்னு செய்ய தேவையில்லை.
ம்.
இப்போ பெரிய விக்கிரகம் வச்சா நம்ம வந்து தினமும் அபிஷேகம் செய்யணும். நம்ம அபிஷேகம் செய்ய செய்ய அதுக்கு வந்து அந்த பலனும் அதிகரிக்கும், அந்த சிலைக்கான அந்த சக்தியும் வந்து ஜாஸ்தி வெளிப்படும்.
ம். ம்.
அது அந்த அளவுக்கு செய்யற அளவுக்கு வந்து இன்னும் வந்து மெச்சூர் ஆயிருக்கிறேன்னா இல்லையா எனக்கு தெரியல. அதனால நம்ம நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சின்ன அளவில் வச்சுக்கலாம்னு நான் வந்து சின்ன சிலையாவே வச்சு பூஜை வழிபாடு வந்து பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
அவங்கவுங்க இஷ்டம். பெருசு பெருசா வச்சு தினமும் ஒரு மணிக்கணக்கா உட்காந்து பூஜை செய்யறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி செய்யறவங்க தாராளமா செய்யலாம்.
ம்.
என்னால முடிஞ்சதை நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓகே. சில பூஜை அறைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, சாந்தமான கடவுள், உக்கிர தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமா ஒரே பூஜை அறையில வந்து வச்சிருப்பாங்க. ஸோ சாத சாந்தமான வழிபாட்டு முறையும், அ உக்கிரமான தெய்வங்களுடைய வழிபாட்டு முறையும் வேற வேற மாதிரி இருக்கும். ரொம்ப வித்தியாசப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ நீங்க வாராகி அம்மனுடைய சிலையும் வந்து வச்சிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க அதே அ சாந்தமான வழிபாட்டு முறை தான் ஃபாலோ பண்றீங்களா? இல்ல அவங்களுக்குன்னு செப்பரேட்டான வழிபாட்டு முறை வந்து ஃபாலோ பண்றீங்களா?
இப்போ ஆஹ் உக்ரமான கூட கடவுளெல்லாம் வந்து வீட்டுல வச்சு வழிபடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது கரெக்டா தோணுது, அவங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குதுன்னா அவங்க வழிபடலாம்.
ம்.
ஏன்னா புதுசா வாங்கி வைக்கும்போது நமக்கு ஏன் வந்து இந்த மாதிரி உக்ரமான கடவுளை வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, நம்ம வந்து வழிபடும் போது தான் ஒரு அமைதியா நம்ம வந்து வழிபடும்.
ஓகே.
நம்ம கடவுள் வழிபாடு செய்யறதே வந்து நமக்கு ஒரு அமைதியை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு இதாக கொடுக்கணும்னு தான், வைப்ஸை கொடுக்கணும்னு தான் நம்ம வ- வழிபாடு செய்கிறோம்.
ம். ஆ ஓகே.
அப்போ செய்யும்போது அந்த உக்ரமான கடவுளை பார்க்கும்போது நமக்குள்ள அந்த தன்மை வந்து உக்ரமா மாறிடும்னு ஆஹ் ஒரு நினைப்புனால தான் வந்து இந்த மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஆனா சில பேருக்கு வந்து அந்த மாதிரி உக்ரமான கடவுளை க வழிபடும் போது கூட அந்த தன்மை மாறாது.
ம்.
ஏன்னா தாய் தானே, அவளும் தாய் தானே, குழந்தைங்க எல்லாருமே அவளுக்கு குழந்தை தான்.
ஆ.
அப்ப எல்லாரையுமே சமமா தான் நினைப்பா. நம்ம கண்ணோட்டத்துல தான் இருக்குன்னு சில பேர் சொல்றவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தவறுமே தெரியலன்னா அவங்க தாராளமா அவங்க வந்து செய்யலாம். இப்போ புதுசா வாங்கி ஆஹ் உக்ரமான கடவுளை வாங்கி வச்சு வழிபடுறவங்க யாரோ சொல்றாங்கன்றதுக்காக செய்ய தேவையில்லை.
ம்.
அவங்கவுங்களுக்கு செட் ஆச்சுன்னா செய்யலாம். நானும் கூட varahi amman வழிபாடு செஞ்சேன். ஆனா நான் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். அதனால வாங்கி வச்சு வழிபாடு செய்யணும்னு செய்யலை. எனக்கு வந்து ஒரு இது ஆம், ஆஹ் எனக்கு வந்து ப்ரொமோஷனுக்குன்னு தான் அனுப்புனாங்க. அது கூட நான் வந்து பெரிய க- இத சிலையெல்லாம் வேண்டாம், என்னால் முடியாது, சின்ன சிலையா இருந்தால் எனக்கு கொடுங்க.
ம். ம்.
அது கூட நான் கேட்கல. நான் வந்து சொன்னது அவங்க வேற, ஆனால் அனுப்புனது வேற.
ஓகே.
எனக்கு வந்து மிராக்கிளாக தான் இந்த அம்மா எனக்கு வீட்டுக்கு வந்தாங்க.
ம்.
நான் நினைக்காம வந்தாங்க அம்மா.
ஓகே.
அவங்க சொன்ன ப்ராடக்ட் வேற, ஆனால் அனுப்புனது எனக்கு varahi amman.
ம்.
அந்த மாதிரி வந்தவங்க தான் எங்கள் வீட்டுக்கு varahi amman. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருந்தது. நானே வந்து வாங்கிட்டு வந்து வச்சு வழிபடுற அளவுக்கு எனக்கு வந்து அந்த ம், எனக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்கா இல்லையா எனக்கு தெரியல.
ஓகே.
ஆனால் புதுசாக வாங்கி வச்சு வழிபடுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் பயம்தான் இருந்தது.
ம்.
ஆனால் நான் லக்ஷ்மியை வந்து எப்போவுமே வழிபடுவேன்.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட இருபது வருஷமா நான் வந்து லக்ஷ்மி தாயாரை வீட்டில் வழிபட்டுட்டு இருக்கேன்.
ஓகே.
எங்கள் வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி தாயாரோட படம் தி- தினமும் என்கிட்ட பேசுவாங்க அம்மா.
ஓகே.
தினமும் பேசுவாங்க. நான் டைரக்டா கண்ணு பார்த்தாலே பேச ஒரு ஏதோ ஒரு கான்வர்சேஷன் நடக்கிற மாதிரியே இருக்கும் எனக்கு.
என்ன சொல்லுவாங்க அவங்க கிட்ட? ம்.
அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இது வந்து நான் மனசார உணர்ந்திருக்கேன்.
ம்.
நிறைய விஷயங்கள்ல நான் பார்த்துருக்கேன். வேற ஒரு விஷயம் நான் வேணும்னா அது வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல் நடத்தி கொடுக்கறது அந்த அம்மா தான் இன்னைக்கு வரைக்கும்.
ஓகே. ம்.
இந்த கடவுள் வந்து எனக்கு வந்ததுக்கப்புறம் அப்போல்லாம் எனக்கு தெரியல, அந்த படம் வந்ததுக்கப்புறம் அப்போவே எனக்கு தெரியல. கொஞ்சம் நாள் போக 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 ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் அந்த அம்மா கிட்ட சொல்லி நான் வழிபடும் போது ஒவ்வொரு கஷ்டத்தையும் அதை வந்து அந்த கஷ்டத்தை அப்படியே தொடச்சி ஒண்ணுமே இல்லாத பண்ணிடுவா.
ஆ.
அந்த நேரத்துல பார்க்கும்போது எனக்கு டைரக்டா பேசுற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து அந்த ஆன்மீகத்துல ரொம்ப அதிக ஈடுபாடே வந்தது.
ஓகே. ஓகே. கண்டிப்பா நீங்க சொல்லும்போதே தெரியுது எந்த அளவுக்கு பூரிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி இப்போ வரைக்கும் ஒரு கடவுள் நம்பிக்கை ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா, கடவுள்கிட்ட போய் டெய்லியும் எனக்கு இருக்கிற பிரச்சனைகளை எப்படியாவது நீ சால்வ் பண்ணு. நான் ரொம்ப நாளா நான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். என்னுடைய கஷ்டங்கள் வந்து தீரவே மாட்டேங்குது. உன் காலடியில விழுந்து நான் அழுதுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் என்னுடைய பிரச்சனைகளை கடவுள் வந்து கேட்கவே மாட்டாரு காது கொடுத்து. அந்த பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷனே எனக்கு கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிற பக்தர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ஆமா,
கடவுள்கிட்ட இப்படி வேண்டுங்க, ஸோ அவர் கண்டிப்பா எல்லாமே செய்வாரு அப்படின்னா எப்படி வேண்டணும்?
கடவுள்கிட்ட ஆத்மார்த்தமா வேணுனாலே எல்லாமே நடக்கும். ஆனா நடக்கிறதுக்கும் வந்து நாம பொறுமையா இருக்கணும். இன்னைக்கு நம்ம வேணும்னா இன்னைக்கே நமக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி வந்து ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து நம்ம வந்து எந்த ஒரு வேண்டுதலும் வைக்கக்கூடாது.
ம்.
நான் நம்ம வந்து நம்மளை வந்து அர்ப்பணிக்கணும்.
ம்.
நம்ம வந்து நீயே துணை, நீ தான் எனக்கு வந்து எல்லாமே, நீ தான் எனக்கு எல்லாமே நின்று பார்க்கணும் அப்படின்னு ஒரு நம்ம வந்து அந்த எல்லாமே ஒப்படைச்சிட்டோம்னா, ஒப்படைச்சிட்டு நீ தான் எல்லாமே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நம்ம வழிபட்டு வந்தோம்னா அதுக்கான தீர்வை கூடிய சீக்கிரம் அவளே கொடுப்பா. அந்த கடவுளே நாம எந்த கடவுளா இருக்கணும் இருக்கட்டும்.
ஓகே.
இது வந்து குலதெய்வத்தை கூட இப்போ குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்பவும் முக்கியம்.
ம்.
குலதெய்வத்தை நீங்க வழிபட்டு வந்தாலே அந்தந்த நாளுக்குரிய நேரம் வரும் இல்லைங்களா? அந்த அந்தந்த குலதெய்வத்துக்கு தகுந்த மாதிரி நாள் வரும். அந்த நாளில் நம்ம தவறாமல் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வரணும்.
ம்.
அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் வழிபாடு செய்யணும்.
ம்.
வார வாரம் வெள்ளிக்கிழமைகள்ல அந்த தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டும்போது இதெல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சுட்டு வந்தாவே எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம பூஜை வழிபாடு செஞ்சாலே அந்த அங்கே வந்து எல்லாமே நிறைவேறும் தான் என்னோட அபிப்பிராயம்.
ம். ஓகே. ஸோ முக்கியமாக பூஜை அறையில் வந்து இந்த விளக்கு ஏற்றுவது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பஞ்சதீப எண்ணெய், நல்ல எண்ணெய், ஸோ இந்த மாதிரியான நெய், இந்த மாதிரியான எண்ணெயில் வந்து விளக்கு ஏற்றுவாங்க. ரெகுலராக இந்த ஒரு இது எண்ணெய் மூலியமாக விளக்கு ஏற்றுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ வீட்டில் வந்து எந்த ஒரு பேர்ட் ஸ்மெல்லோ இல்லை ஒரு கெட்ட வைபோ எதுவுமே இருக்காது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் வீடு, சாந்தமாக ஒரு கோவில் மாதிரி ஒரு அமைப்பு வந்து என்னோட வீடு இருக்கணும் அப்படின்னா ஸோ இந்த ஒரு விஷயம் பண்ணுங்க அப்படின்னா என்ன சொல்வீங்க?
அந்த மாதிரி பார்க்க போனால் நீங்கள் வீட்டில் விளக்கேற்ற போனால் ஃபஸ்ட்டு சொல்கிறது நெய் விளக்கு ஏற்றுங்க.
ம்.
நெய் விளக்கு ஏற்றி வச்சிங்கனாலே அந்த எல்லா எந்தெந்த தோஷங்கள் இருந்தால் கூட அது எல்லாமே விலகும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நெய் விளக்கு காமாட்சி அம்மன் விளக்குக்கு எப்போவுமே வந்து நெய் விளக்கு ஏற்றி வீட்டில் வச்சாலே லட்சுமி கடாட்சம் வந்து வந்துடும். அது அந்த தீபத்தை பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியும்.
ம்.
அது நம்ம பார்த்து உணரும் போதே நமக்கு புரியும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த அந்த நெய் விளக்குல கூட பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு ஏற்றிட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரமும் கொஞ்சம் ஜவ்வாதும் சேர்ந்து கலத்து நிக்க கலந்துட்டிங்கன்னா அந்த விளக்கு எரியும் போது அந்த நறுமணம் வரும் பாருங்க.
ஓகே.
அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அங்கே உட்காந்து பூஜை வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களோட மனம் வந்து அவ்வளோ ஒரு அமைதி பெறும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகும்.
ம்.
அதனால இதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். இதுக்கப்புறம் வந்து நெய் அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வந்து விளக்கேற்றலாம்.
ம்.
நல்லெண்ணெய் விளக்கேற்றுறதும் ரொம்ப நல்லது. இதுக்கப்புறம் பஞ்சக்கூட்டு எண்ணெய் வந்து எப்படி நம்ம வீட்டில் ஏற்றலாமா? இப்போ வந்து நிறைய கலப்படம் வருது, நம்மளே நம்ம ரெடி பண்ணி வேணும்னா ஏற்றலாம்.
ஓகே.
இப்போ வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து ஏற்றுறதுங்கிறது கலப்படம் இல்லாத எண்ணெயாக இருந்தால் நல்லது.
ம்.
பஞ்சக்கூட்டு எண்ணெய் ஆனால் எல்லாரும் ஏற்றலாமா என்னன்னு வீட்டில் தெரியலன்னா முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவும் நல்லது.
ஓகே. ஸோ பொதுவா அந்த பூஜை அறையில வந்து பரிகாரங்கள் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க யாருக்கிட்டயாவது கேட்டு இந்த ஒரு பரிகாரம் நான் செஞ்சேன், எனக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு ஏதாவது பரிகாரங்கள் எங்களுக்காக சொல்ல முடியுமா?
நான் முக்கியமாக வந்து நான் வந்து யார்கிட்டயும் எந்த பிரச்சனையும் சொல்ல மாட்டேன்.
ம்.
நானே மனசில் நினச்சிக்கிட்டு நானே ஏதாவது ஒன்று வேண்டி நான் அம்மா கிட்ட கேட்டு இது ப தான் பண்ணுவேன்.
ம். ஓகே.
அந்த மாதிரி வந்து நான் நிறையா செஞ்சுருக்கேன். அந்த மாதிரி செஞ்சதில் லக்ஷ்மி தாயார் முன்னாடி ஒரு தடவை ஆடி மாதம் ஆடி மாதம் ஒன்றாந்தேதி ஆடி ஒன்றுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது வீட்டில், யா யார்கிட்டயும் சொல்லவும் முடியாது அந்த மாதிரி.
ம். ம். ம்.
அந்த டைமில் வந்து நான் என்ன பண்ணேன், ஒரு ரூபாய் காயின் அந்த அம்மா கிட்ட முன்னாடி வச்சுட்டேன்.
ம். ம்.
வச்சுட்டு எனக்கு இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நீ தான் எல்லாமே சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டினேன்.
ஓகே.
அந்த ஒரே ஒரு ரூபாய் நாணயம் தான் வேண்டி எனக்கு அந்த மாதம் முடியறதுக்குள்ளே அதுக்கான ரிசல்ட்டும் கிடைச்சிது, நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைச்சிது.
ம். ம்.
அந்த வேண்டி முடிச்ச உடனே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நான் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் கொண்டு போய் உண்டியலில் போட்டுட்டு வந்துட்டேன்.
ம்.
இது வந்து நான் ரொம்பவும் நம்பிக்கையாக செஞ்சேன், அது எனக்கு பலனும் கொடுத்தது.
ஓகே.
இது எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம், எல்லாருமே ஃபாலோ பண்ணால் அவங்கவுங்களுக்கு தகுந்த ரிசல்ட்டு கிடைக்கும்.
ம். ஓகே.
மொத்தமாக செஞ்சால் பூஜை வழிபாடு செஞ்சால் கண்ட கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே. ஸோ இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் வந்து இந்த ஆடி மாசம் ஒன்னாம் தேதி மட்டும்தான் அம்மனுக்கு வந்து அந்த ஒரு ரூபா வைக்கணுமா, இல்ல மத்த நாட்களும் வைக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க.
அப்படின்னு இல்லை, வெள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை இருக்குது.
ம்.
சுக்கிரஹோரையில் நீங்கள் எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் அதுக்கு வந்து பலன் வந்து அதிகமாகவே உண்டு.
ஓகே.
அதனால சுக்கிரஹோரையில் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டம் வீட்டில் அப்படின்னு சொன்னால் ஒரு தாம்பாள தட்டில் ஒரு அஞ்சு வெத்தலை, அஞ்சு கொட்டைப்பாக்கு, அஞ்சு ஜாதிக்காய், அப்புறம் ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம், இதை வச்சு நீங்கள் அம்மா முன்னாடி வச்சு வழிபட்டுட்டு இந்த மாதிரி ஒரு எட்டு வாரம் முடிஞ்சா அம்மா முன்னாடி இந்த மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தாமரை பூ கிடைச்சா இல்லைன்னா செவ்வரளி கிடைச்சா லக்ஷ்மி தாயாருக்கு வச்சு நீங்கள் பூஜை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
ம். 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 ஓகே.
ஒவ்வொரு வாரத்துக்கும் வந்து அது எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறத நீங்களே வந்து கண் கூட பார்க்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி அதை நினச்சி நம்ம வந்து நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பலன் உண்டு.
ஓகே. ஸோ நீங்க வாராகி அம்மனோட சிலை வந்து உங்களுக்கு யதார்த்தமா தான் உங்களுக்கு வந்து கையில கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்க வந்து எனக்கே தெரியாம என் கூட வந்த ஒரு ஒரு ஃபேமிலி மெம்பர் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுனீங்க.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்கு வந்து உக்கிரமான வழிபாடு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலேயும் அவங்களுக்கு வந்து கிழங்கு வகைகள் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வச்சு படைச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வீட்டில் அவங்க வந்தாலே சில அமானுஷ்யமான விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்க வீட்டில் அந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நடந்திருக்கா? அவங்களுக்கு எந்த மாதிரியான valipadu muraigal நீங்க செய்றீங்க?
நான் வந்து சின்ன சிலை தான் என்கிட்ட இருக்கிறது.
ம், ம்.
அதனால ரொம்பவும் வந்து கஷ்டப்பட்டெல்லாம் நான் செய்ய மாட்டேன். பஞ்சமி பஞ்சமி திதியில நான் வந்து அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு அபிஷேகம் செய்வேன்.
ம். ம்.
அபிஷே அஞ்சு அபிஷேகம் அஞ்சு விதமான அபிஷேகம் செஞ்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் வச்சுட்டு நான் வந்து அந்த மாதிரி தான் வழிபாடு. சும்மா ஒரு தீபதூப ஆராதனை.
ஓகே.
ஏன்னா பெரிய சிலையெல்லாம் இல்லை, அந்த அளவுக்கு என்னால் முடியாதுன்னு நான் வந்து சின்ன சிலை தான் எனக்கு வந்தது.
ம்.
தானாக வந்து அந்த அம்மா நான் வந்து அந்த மாதிரி வழிபாடு செஞ்சிட்ருக்கேன்.
ம்.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதமாக செய்கிறாங்க. கிழங்கு வைக்கிறாங்க, தேங்காய் எண்ணெய் தீபம் வைக்கிறாங்க, ஏற்றுறாங்க.
ம். ம்.
இது எல்லாமே வந்து செஞ்சு செஞ்சால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து இது வரைக்கும் செஞ்சதில்லை.
ம்.
ஆனால் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி செஞ்சால் நல்லதுன்னு நான் வந்து என்னோட சேனல்லேயே வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் வந்து இதெல்லாம் வந்து அம்மனுக்கு உகந்ததுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
அதுதான் என் எனக்கு தெரியும். ஆனால் மற்றபடிக்கு வந்து எனக்கு வந்து இந்த அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உக்ரமெல்லாம் எனக்கு எந்த ஒரு அமானுஷ்யமும் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் தெரியல.
ம்.
ஆனால் நிறையா சேஞ்சஸ் இருந்தது.
ஓகே.
சேஞ்சஸ்னால் நான் நம்பவே முடியாத ஒரு விஷயம். நிறைய நாளாக இது வந்து என் வீட்லேயும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதனால எந்த அளவுக்கு சொல்ல தெரியல.
ஓகே.
இருந்தாலும் நான் வந்து எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஓப்பனாக இப்போ ஒரு விஷயம் சொல்லும் போது எல்லாருக்குமே அது தெரிஞ்ச ஒரு நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா. ம்.
எங்கள் வீட்டுக்காரருக்கே வந்து ஏதோ ஒன்று உடம்புல இருந்திருக்கு, அது எங்களுக்கே தெரியல, அந்த மாதிரி இருந்தது.
ஓகே.
இந்த அம்மா வந்து வீட்டுக்கு வந்தால் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, ஏதாவது ஒன்று இருந்தால், ஒரு பிரச்சனை இருந்தால் அதை வந்து பெருசாக்கிடுவாங்களாம்.
ஆ. ஓகே.
பெருசாக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கான தீர்வையும் அவங்களே கொடுப்பாங்களாம்.
ம்.
அந்த மாதிரி அதை பெருசாக்கிறத தான் வந்து எல்லாருமே அமானுஷ்யம்னு சொல்லாங்க சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல எனக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு இருந்திருக்கு. எனக்கு வந்து ரொம்ப நாளாவே தெரியாது.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பஞ்சமி நான் வழிபாடு செஞ்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து அந்த ப்ராப்ளம் என்னன்னு நான் எனக்கு சொல்ல விருப்பப்படல.
ஓகே.
ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் பெருசாச்சு. திரும்ப நம்ம போய் ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போகல, சும்மா போய் பார்க்க போகலாம், கன்சல்ட் பண்ணலான்னு தான் போனது.
ஓகே.
டாக்டர் இந்த மாதிரி இது வந்து ஆப்ரேட் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருந்த சொன்னார்.
அ ஓகே. சிவியரா ஆயிடுச்சு அப்படின்னா.
ஒரு பெரிய ஷாக். ஆமாம், பெரிய ஷாக். ஏன்னா எங்களுக்கு அந்த விஷயம் தெரியவே தெரியாது, எந்த ஒரு எஃபெக்டும் இல்லை அதனால.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு பூஜை பண்ணி நெக்ஸ்ட் வீக்கே இந்த ஒரு இது விஷயம் நடந்துச்சு.
ஓ!
அப்போ நான் வந்து டாக்டர் போய் கன்சல்ட் கன்சல்ட் தான் பண்ணோம், இந்த மாதிரின்னு சொன்னார்.
ம்.
எங்களுக்கு ஷாக்கு, ஏன் இந்த மாதிரி பூஜை பண்ணதுக்கப்புறம் ஏன் இப்படி ஆச்சுன்னு எனக்கே ரொம்ப குழப்பமாகவே இருந்தது.
ம். ம்.
அப்புறம் சரின்னு எல்லாமே செஞ்சு நாங்கள் அட்மிட் பண்ணி ஆப்ரேஷனும் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், எல்லாமே சால்வ் ஆயிருச்சு. அது வந்து பெருசாக பூதாகரமாக ஆச்சு. ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு வந்தோடனே சால்வ் ஆயிருச்சு, அவ்வளோதான்.
ஓகே.
அதுக்கப்புறம் அது திரும்ப நீடிக்கலை.
ம்.
அப்போது அது இருந்திருக்கு வீட்டில், அவரோட உடம்புல இருந்திருக்கு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் இருந்ததா இது வேற விஷயமா போய் முடிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி இருந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து அம்மா எனக்கு ரொம்பவும் ஸ்மூத்தாக அதை வந்து முடிச்சு கொடுத்தா.
ஓகே. ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தது. அது எவ்ளோ பெரிய தப்புங்கிறத வந்து உணர்த்தி அத சரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், கரெக்டு. ஆமாம் ஆமாம்.
ஓகே. கண்டிப்பா இந்த ரீசென்ட் டைம்ல இந்த ஒரு பரிகாரம் நான் கேட்டேன். அ எனக்கு இது செய்யணும் அப்படின்னு தோணுச்சு. நல்லா இருக்கு. கண்டிப்பா இது ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் நெறைய சைட்ல இருந்து வந்தது அப்படின்னா, ஏதாவது பரிகாரம் ரீ ரீசென்ட்டா ஏதாவது கேள்விப்பட்டீங்களா?
அந்த மாதிரி நான் வந்து கேட்ட உடனே எல்லா பரிகாரத்தையும் நான் செய்ய மாட்டேன் வீட்டில்.
ம்.
எனக்கு எது வந்து செஞ்சால் எனக்கு ம மனதார நான் செஞ்சால் அதுக்கு பலன் உண்டுன்னு நான் நினைக்கிறேனோ அது மட்டும் தான் நான் செய்வேன்.
ம்.
அதனால் நான் ஜாஸ்தி வந்து யூடியூப்பு, டிவி அது இது பார்க்குற பழக்கம் இல்லை எனக்கு.
அ ஓகே.
எனக்கு என்னோடய சேனல்லையே கரெக்டாக இருக்கும் நேரம்.
ஆ.
எனக்கு வீட்டு வேலை, சேனல் இது பார்க்குறதுக்கே சரியாக இருக்கும். அப்படி இப்படின்னு நான் வந்து பரிகாரங்கள் அதெல்லாம் பார்க்குறது இல்லை.
ம்.
என்ன நான் வந்து வீட்டில் எனக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்கேன்.
ம்.
அந்த படி தான், அந்த முறைப்படி தான் நான் வந்து வழிபாடு செய்வேன்.
ஓகே.
யாராவது சொன்னால் நான் அது மாதிரி செய்ய மாட்டேன். எனக்கு வந்து செஞ்சால் எப்படி வழிபாடு செஞ்சால் அந்த அம்மாவுக்கு எனக்கும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. ஓகே.
எப்படி செஞ்சால் அவங்க வந்து சந்தோஷமாக ஏற்றுப்பாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
அந்த முறையில் தான் நான் வந்து வழிபாடு செ வழிபாடு செஞ்சிட்ருக்கேன்.
ஓகே.
அதனால எனக்கு பரிகாரங்கள்னா நிறைய பேர் நிறையா சொல்கிறாங்க, அது செஞ்சு பலனும் அடைஞ்சிருக்காங்க நிறையா பேர்.
ம்.
அதை தப்பும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை செய்யலாம், இதில் தப்பு இல்லை.
ஆ. கண்டிப்பா. ஸோ நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ ஒரு பூஜை அறை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, ஸோ அதுல எல்லா படங்களும் வைக்கலாமா? ஐயய்யோ! இவங்களுக்கு வந்து இப்படி பண்ணிட்டோமே, இவங்க கோச்சிக்குவாங்களோ, அ ஏதாவது தண்டனை குடுத்துருவாங்களோ அப்படிங்கிறத தான் நம்ம யோசிப்போம் டக்குன்னு. இல்ல சில நேரம் வந்து நம்ம வெளியில கிளம்பிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம விளக்கு பொருத்தல, இல்ல சாமி வந்து கோச்சிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கும் நமக்கும் ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு இல்ல ஒரு அம்மா மாரியோ, ஒரு அண்ணன் மாதிரியோ, அப்பா மாதிரியோ நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க நம்மள வந்து ஒரு அன்பா அவங்களும் நம்மள பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாரி ஒரு கனெக்டிவிட்டி உங்களுக்கும், உங்களுடைய காடுக்கும் வந்து இருக்கு. ஸோ நெறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம்,
ஸோ இந்த ஒரு பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்குனதற்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேம்.